10-ம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு முடிவில் 100% தேர்ச்சி பெற்ற துவரக மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பள்ளியின் நிறுவனர் கோவிந்தராஜ் இனிப்புகள் வழங்கி பாராட்டினார். கிருஷ்ணகிரி அருகே உள்ள பெரியமுத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள துவரக மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் 10-ம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் வழக்கம் போல இந்த கல்வி ஆண்டில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். மேலும் பள்ளிக்கு பெருமை தேடி தந்த மாணவ மாணவிகள் மட்டுமின்றி மாணவர்கள் 100% தேர்ச்சி பெற உறுதுணையாக செயல்பட்ட ஆசிரியர்களுக்கும் பாராட்டு விழா பள்ளியில் நடைபெற்றது. மேலும் இந்த விழாவில் கலந்து கொண்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் பள்ளியின் நிறுவனருமான கோவிந்தராஜ் கலந்து கொண்டு 100% தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கி பாராட்டியும் இன்னும் நன்றாக படித்து முன்னேற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அப்போது துவரக மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் கோகுல் உள்ளிட்ட இருபால் ஆசிரியர்களும் பலர் கலந்து கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.